பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1540வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக 6வது மாதம் இந்த 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக, நடத்துவாராக, தேவைகளை சந்திப்பாராக. இந்த நாளிலும் யாருக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தேசம் முழுவதும் ஊழியம் செய்கிற 5 வகையான ஊழியக்காரர்களுடைய குடும்பத்துக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். குறிப்பாக பட்டணங்களிலே, கிராமங்களிலே ஊழியம் செய்கிற எல்லா ஊழிய குடும்பத்துக்காக ஜெபிப்போம். தேவன் அவர்களுடைய ஊழியங்களை ஆசீர்வதிக்கும்படியாக, இன்னும் குடும்பத்தில் சமாதானத்தோடு ஊழியத்தை செய்யும்படியாக ஜெபிப்போம். ஊழியக்காரங்களுடைய தேவைகள் சந்திக்கப்படுவதற்காக ஜெபிப்போம். இன்னும் திரளான ஆத்துமாக்களுக்கு அவர்கள் ஆசீர்வாதமாக இருப்பதற்காக ஒவ்வொரு நாளும் புதிய ஆத்துமாக்கள் சபைகளிலே ஊழியங்களிலே சேர்க்கப்பட ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. குறிப்பாக உங்கள் ஸ்தல போதகருடைய குடும்பங்களுக்காக ஜெபியுங்கள். தேவன் உங்கள் போதக குடும்பத்தை கர்த்தர் பயன்படுத்தும்படியாக, உங்கள் ஊழியங்கள் வளரும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் யோசுவாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 8வது வசனம். இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாய் நடந்து கொள்வாய். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல வாசிக்கிறோம், உன் வழியை வாய்க்க பண்ணுவாய் என்று சொல்லி. இன்றைக்கு எல்லாருக்குமே எப்படி இருக்குன்னா, நான் செய்வதெல்லாம் வாய்க்கணும், ஆண்டவர் நான் எதை செய்கிறேனோ அது ஒரு ஆசீர்வாதமாக இருக்கணும்னு சொல்லி எல்லாருக்கும் விருப்பம் உண்டு. ஆனால் யோசுவாட்ட சொல்கிறார். ஏன் யோசுவாட்ட சொல்கிறார் அப்படின்னா, மோசே இஸ்ரவேல் ஜனங்களை கிட்டத்தட்ட 25லிருந்து 30 லட்சம் மக்களை கானானுக்கு நேராய் நடத்தி கொண்டு வரும்போது அவர் மரித்து போகிறார். அது மாத்திரமல்ல, அப்பொழுதுதான் ஆண்டவர் இந்த ஊழிய பொறுப்பை யோசுவாவிடம் கொடுக்கிறார். யோசுவாட்ட சொல்கிறாரு, பலங்கொண்டு திடமனதாய் இருன்னு சொல்லி ஆறுதலாய் தேறுதலாய் யோசுவாவை தேற்றுகிறார். யோசுவா ஒரு இளம் வாலிபன், மோசே ஒரு முதிர்ந்த நபர். ஜனங்கள் எல்லாம் அதே ஜனங்கள். 2 தலைமைத்துவத்தை பார்க்குறாங்க. ஆனால் ஒரே ஜனங்களுடைய மனப்பான்மை எப்படி இருந்திருக்கும், யோசுவாவுடைய மனப்பான்மை எப்படி இருந்திருக்கிறோம். யோசுவா நினச்சிருப்பார், எப்பா மோசையே படாத பாடுபடுத்துனாங்க, நம்மள்கிட்ட இந்த ஊழிய பொறுப்பை எடுக்கிறோமே, எவ்வளவு படாத பாடு படுத்துவாங்க. மோசே ஜெபிக்கும்போது, மோசே வழி நடத்தும் போது, மோசைக்கு முன்பதாக நல்லவர்களைப் போல இருந்திருப்பாங்க. ஆனால் தங்கள் கூடாரங்களில் முறுமுறுத்தார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். யோசுவா இதெல்லாம் நினச்சிருக்கணும். ஆனால் இருந்தாலும் ஆண்டவருடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு, ஆண்டவருடைய பொறுப்பை ஏற்றுக்கொண்டு ஜனங்களை கானானுக்கு நேராய் நடத்துகிறார். அப்பொழுதுதான் ஆண்டவர் சொல்கிறார், உன் வழியை வாய்க்க பண்ண, புத்திமானாய் நடக்க இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் வாயை விட்டு பிரியக்கூடாது அப்படிங்கிறார். நியாயப்பிரமாண புஸ்தகம் அப்படின்னா இயேசு வாழ்ந்த காலம் வரையும், யோசுவாவின் காலத்திலிருந்து, மோசையின் காலத்திலிருந்து ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம் 5 புத்தகங்கள் இருந்தது. இதற்கு பஞ்சாகமம், ஆங்கிலத்தில் பெண்டடுக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புஸ்தக வசனங்கள் உன் வாயை விட்டு பிரியக்கூடாது அப்படின்னா தினசரி வாசிக்கணும், அதை கை கொள்ளணும் அப்படிங்கிறாரு. நம்முடைய வாழ்க்கையில் கூட யோசுவாவுக்கு சொன்னது போல நமக்கும் ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த பைபிள் வசனம் நம்முடைய வாயை விட்டு பிரியக்கூடாது, இரவும் பகலும் தியானிக்கணும், அதை கை கொள்ளணும். அப்பந்தான் நம்ம வழியை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார், புத்திமானாவே நடக்க உதவி செய்வார். ஒருவேளை வேலைக்கு போகிற சகோதர சகோதரிகள் இருப்பீங்கன்னா, ஒருவேளை படிக்கிற பிள்ளைங்க இருப்பீங்கன்னா, உங்கள் குடும்பத்தில் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வேதாகமத்தை வாசிக்கணும். அதோடு மட்டுமல்ல தியானிக்கணும். வாசிக்கிறது வேற, தியானிக்கிறது வேற. தியானிக்கிறதுனா என்ன தெரியுமா? யார் யாருக்கு சொன்னது, எங்கே வச்சு சொன்னது, என்ன சொன்னது, நமக்கு ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, அதனால நம்ம என்ன கடைபிடிக்கணும், என்ன தீர்மானிக்கிறோம், இதுதான் தியானிப்பு. ஒரு ஆள் பேரை சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிலர் விசாரிக்காங்க பார்த்தீங்களா, யார், எவர், என்ன வளர்ப்பாக்காரு, குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காங்க. இது ஒரு தியானிப்புக்கு சமம். அதே போல் பைபிளில் இந்த கேள்வியை கேட்டால் கர்த்தர் நம்முடைய வழியை வாய்க்க பண்ணுறாரு, புத்திமானாய் நடக்க உதவி செய்கிறாரு. இன்னைக்கு நம்ம அப்படி தீர்மானிக்கணும். நான் தினசரி பைபிள் வாசிக்காமல் வெளியே போக மாட்டேன், தியானிக்காமல் வெளியே போக மாட்டேன், இரவும் பகலும் அந்த வசனத்தை தியானிச்சுக்கிட்டே இருப்பேன். ஏன்னா அதுலேருந்து தான் தெய்வீக சத்தியம் வரும். அந்த வசனமும் என்னுடைய வாழ்க்கையும் ஒற்றுமையாக இருக்கிறதா, எதை விட வேண்டுமோ விடணும், எதை சேர்க்க வேண்டுமோ சேர்க்கணும், அப்போ தான் கர்த்தர் நம்ம வழியை வாய்க்க பண்ணுவேன்னு சொல்லியிருக்கா சொல்லி அந்த எண்ணம் நமக்கு உண்டாகும். நான் இதில் ஒரு காரியத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன். நான் சிறு வயதாக இருக்கும்போது எங்கள் ஜெப வீட்டில் 6 to 7 ஜெபம் நடக்கும். அந்த ஜெபத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு பைபிள் வாசிக்க தெரியாது. அப்போது எங்கள் தகப்பனார் முழங்காலில் விட்டு மண்டையில் கொட்டுவாங்க, நல்லா வாசி, எழுத்து கூட்டு வாசி. எங்கள் அப்பா கூட சேர்ந்த 7 மனிதர்கள்லாம் இருப்பாங்க. எங்கள் ஜெப வீட்டில் எல்லா டீமாக உட்காந்து ஜெபம் பண்ணுவோம். எங்கள் அப்பா ரட்சிக்கப்பட்ட ஆரம்பம்.
எங்கள் அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. பைபிளை எழுத்து கூட்டி வாசி சொல்லுவாங்க. அந்த எங்கள் அப்பா கூட சேர்ந்த அந்த மனிதர்களும் கொட்டுவாங்க, நல்லா முழங்கால் போட்டு வாசி. நேரம் ஆகும், 7:30 மணிக்கெல்லாம் ஆகும். எழுத்து கூட்டி வாசிக்கணும், வாசிக்கலாம் முழங்காலில் விடுவாங்க. அன்னைக்கு கஷ்டம். ஆனால் இன்னைக்கு அந்த வசனத்தில் நிற்க கர்த்தர் கொஞ்சம் பலன் கொடுத்துருக்கிறார். எல்லாம் அவருடைய கிருபை தான். உங்கள் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் பைபிள் வாசிக்க சொல்லிட்டு ஸ்கூலுக்கு அனுப்புங்க. நீங்கள் வேலை ஸ்தலத்தில் நிம்மதியாக வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் வேலை செய்யும்போது கர்த்தர் உங்களை உயர்த்தணும்னு நினைக்கிறீங்களா? பைபிள் வாசிங்க, தியானிங்க, பைபிளை கொண்டு போங்க. அதுதான் பெரிய ஆசீர்வாதம். வேதத்தை நம்ம சுமந்தா வேதம் நம்மளை சுமக்கும். இதெல்லாம் ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்கிற நல்ல ஒரு தருணம். எத்தனையோ நாடுகளில் பைபிளை கொண்டு போகக்கூடாது, கொண்டு போனால் பிரச்சனைகள் வருகிறது. ஆனால் நமக்கு ஏசப்பா அப்படி கொடுக்கல. முன்னால் உள்ள காலங்களில் மோசையினுடைய காலத்தில் இயேசு கிறிஸ்துவின் காலத்து வரையும் தோல் சுருள் தான் இருக்கப்பட்டது, இந்த பெண்டட்டுக்கு தான் இருந்தது, நியாயப்பிரமாணம் தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கி கிருபையா ஒவ்வொரு வீடுகளிலும் ஒவ்வொருத்தருக்கும் வேதாகமத்தை கர்த்தர் கொடுத்துருக்கிறார். இந்த வேத வசனத்தை வாசிங்க, மனப்பாடம் செய்யுங்க. இதனால நமக்கு நித்திய ஜீவன் உண்டு. வசனத்தை வாசிக்கும் போது தேவையற்ற கவலைகள் நமக்கு வெளியேறிடும். சில போராட்டங்கள் வரும்போது அதை எதிர்த்து நிற்க இதில் ஆகாரம் இருக்குது. எனவே இன்றைக்கு தீர்மானிப்போம், வசனத்தின்படி வாழுவேன், வசனத்தை வாசிப்பேன், வசனத்தை கை கொள்ளுவேன். ஆண்டவர் என் வழியை வாய்க்கப்பண்ணுவார், எனக்கு புத்தியை தருவார், ஞானத்தை தருவார். எல்லாமே அவர் தான் நமக்கு தரணும். நம்மளுடைய திறமை, படிப்பு, பணம் இதெல்லாம் சப்போர்ட் பண்ணும். 100% சப்போர்ட் பண்ணுகிறவர் இயேசு மாத்திரமே. எனவே இன்றைக்கு ஒரு தீர்மானிங்க, இந்த பைபிளை வாசிப்பேன், தியானிப்பேன், இரவும் பகலும். இன்றைக்கி காலங்கள் மாறிட்டு இரவும் பகலும் ஆன்லைனில் இருக்க ஆரம்பிக்கிறாங்க, மொபைல் ஃபோனில் இருக்கிறாங்க. அது மாத்திரம் இல்லை, மொபைல் இவங்களை நடத்துது. ஒவ்வொருத்தரையும் வசனம் நடத்தணும். அன்னைக்கு மாறிட்டு நம்மை அலசி பார்த்து, நம்மளை ஆராய்ந்து பார்த்து தீர்மானித்து ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனை இந்த வேலைக்காக ஜெபிக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் வசனத்தை தியானிக்க, கைக்கொள்ள ஆண்டவரை ஸ்தோத்திரம். அதன் மூலமாக எங்கள் வழியை வாய்க்க பண்ண, புத்தியை நடக்க ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் நேசித்து ஆண்டவரை வாழ உதவி செய்யுங்கப்பா. குறிப்பாக இந்த காலை மன்னாவை கவனித்து கொண்டிருக்கிற இவங்க வாழ்க்கையில் கர்த்தர் ஒரு பெரிய காரியம் செய்யுங்க. இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. உன் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய நான் வலதுகையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்ற வார்த்தை அவர்களுக்கு பலிப்பதாக என்று ஜெபிக்கிறேனப்பா. பிரயாணம் பண்ணுகிற ஒவ்வொருடைய பிரயாணத்தை ஆசீர்வதிங்க. அடம் சுகபத்திரமாய் போக வேண்டிய இடத்துக்கு போக கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க.
ஸ்கூலுக்கு போகும்போது வரும்போது பாதுகாப்பு கொடுங்கப்பா. தொடர்ந்து உம்முடைய பிரசன்னம் எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய Kalai Manna செய்தியினுடைய சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
அழுகிறேன் மாரநாதா, சீக்கிரம் மாறும் மாரநாதா, சீக்கிரம் மாறும் மாரநாதா, சீக்கிரம் மாறும் மாரநாதா, சீக்கிரம் மாறும்.